ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக பிடி கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். பூர்ணம் பண்ணுறதுக்கு தேவையான பொருள்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பூர்ணம் பண்ணுறதுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். தேங்காய் ஒன்று எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் வந்து எள்ளு நான் வறுத்து ஆட் பண்ண போகிறேங்க, அதுக்கும் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி நிலக்கடலை பருப்பும் வறுத்துட்டு ஒன்று ரெண்டாக பொடிச்சு பூர்ணத்தில் ஆட் பண்ண போகிறேங்க. ஃபஸ்ட்டு நான் இந்த வெல்லத்தை பொடிச்சு எடுத்துக்கிறேங்க. தேங்காவும் அப்படியே திருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். வெல்லம் பொடிச்சு எடுத்தாச்சுங்க. தேங்காய் 1.5 கப் அளவுக்கு திருவி எடுத்து வச்சுருக்கேன். பாசிப்பருப்பும் வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. கடலைப்பருப்பும் உடச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. இது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை. எள்ளுமே வறுத்து எடுத்தாச்சுங்க. கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு மாவு வறுத்து எடுத்து வச்சுருக்குங்க. வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு. ஃபஸ்ட்டு நம்ம பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு 2.5 கப்பு வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறத ஆட் பண்ணிக்கலாங்க பேனில். இதில் அரை கப்பும் இல்லாமல் கால் கப்பும் இல்லாமல் கால் கப்புக்கு கொஞ்சம் அதிகமாக தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். கரைஞ்சதுக்கப்புறமா இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. வடிகட்டினதுக்கப்புறம் இதில் திருப்பி ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் இது நல்லா கொஞ்சம் திக்காக ஆகட்டுங்க, அடுப்புலேயே இருக்கட்டும். அடுத்து நம்ம இதில் சேர்க்க வேண்டிய பூர்ண பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். இதில் 1.5 கப்பு அளவு திருவண தேங்காவை ஆட் பண்ணிக்கலாங்க.
வேக வச்ச பாசி பருப்பையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. அப்படியே நம்ம இடித்து வச்சுருந்த பொட்டுக்கடலை, நிலக்கடலை பருப்பு, வறுத்து வச்சுருந்த எள்ளையும் ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் திக் கன்சிஸ்டன்சி வந்திருக்குங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் ஏலக்காவும் சர்க்கரையும் பொடி பண்ணி வச்சுருக்கிறத ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி திக் கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இது ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும் கொஞ்சம். கொழுக்கட்டைக்கு மாவு பிசையிறதுக்கு 2.5 கப் அளவு தண்ணி நம்ம சூடு பண்ணி எடுத்துக்கலாங்க. 2.5 கப்பு மாவு எடுத்திருக்கோம். 2.5 கப்பு தண்ணி ஆட் பண்ணி இது சூடு பண்ணிக்கலாங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. மாவு கூட இப்போ நம்ம ஆட் பண்ணி பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணி ஆட் பண்ணி இதை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தண்ணியை ரொம்ப அதிகமாகவும் ஊற்றிடக்கூடாது. ஒவ்வொரு மாவு ஒவ்வொரு மாதிரி தண்ணி குடிக்கும். அதிகமாக போச்சுன்னா கொல கொலன்னு போயிடும். கம்மியாக இருந்தாலும் கட்டியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. தண்ணியெல்லாம் ஆட் பண்ணியாச்சுங்க. கொஞ்சம் சூடு வெது வெதுன்னு தான் இருக்குது. கையிலேயே இதை பிசைஞ்சிக்கலாம். நெய் கடைசியாக ஒரு ஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. மாவு பிசைஞ்சு வச்சாச்சுங்க. இது ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம கொழுக்கட்டை வேக வைக்கிறதுக்கு இட்லி பானையை ரெடி பண்ணிக்கலாங்க. நம்ம குட்டி கார்டன்லேருந்து இலையை பறிச்சுட்டு வந்தாச்சுங்க. கொஞ்சம் எல்லாமே கிழிஞ்ச மாதிரி தான் இருந்துச்சு. போதும் நம்மளுக்கு. பிளேட்டில் ரவுண்ட் ரவுண்டாக தான் நம்ம இட்லி தட்டில் வைக்க போகிறோம். இதை கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க இட்லி பிளேட்டுக்கு. இந்த மாதிரி இட்லி தட்டுக்கு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி ஒவ்வொரு குழிக்கும் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ இந்த மாவை வந்து நம்ம உருண்டைகளாக பிடிச்சிக்கலாங்க. கையில் வேணும்னா நெய் தடவிக்கலாங்க, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம பால் பண்ணி எடுத்து வச்சிடலாம். மாவு வந்து நல்ல உருண்டைகளாக பிடிச்சி எடுத்து வச்சிடலாங்க.
இந்த மாதிரி பால் பிடிச்சதுக்கப்புறம் பூர்ணத்தை இதில் ஃபில் பண்ணிக்கலாங்க. இந்த பாலை எடுத்துகிட்டு பெருவிரலை வச்சு நம்ம நடுவில் ஒரு கேப் ஃபார்ம் பண்ணிக்கலாங்க. இந்த கேப்பில் பூர்ணமை ஃபில் பண்ணிவிட்டு நம்ம இதை க்ளோஸ் பண்ணி பால் மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாங்க. எல்லா உருண்டைகளுமே இந்த மாதிரி பூரணத்தை ஃபில் பண்ணி அழகாக பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கலாங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி பிளேட் வச்சுட்டு நம்ம பிடிச்சி வச்சுருந்த எல்லா கொழுக்கட்டைகளையும் இந்த மாதிரி அழகாக அடுக்கிக்கலாங்க. 8 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே இது வெந்து ரெடி ஆகிடும். 10 நிமிஷம் கழித்து கொழுக்கட்டை சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. கொழுக்கட்டை பார்க்கவே நல்லா கிளாஸியாக இருக்குது பாருங்கள். இதை நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். ஸ்டஃபிங்கும் சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. அடுத்த ஒரு பேட்ச் நான் இந்த மாதிரி ஷேப்பில் வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிச்சனில் இன்னைக்கு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி கொழுக்கட்டை ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம செஞ்ச கொழுக்கட்டையை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பூர்ணம்லாம் நல்லா ஸ்டஃபிங் ஆகி வெந்து வந்திருக்கு. இது எப்படி இருக்குன்னு இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. அனைவருக்கும் நம்ம ஸ்பாரோ கிச்சன் சார்பாக விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்ங்க. நம்ம சேனல் ஸ்பாரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.